மலைப்பகுதிகளில் விழிப்புணர்வு மூலம் கேசிப்பட்டி மலைவாழ் மக்களிடம் நடத்தப்பட்ட இரத்த தான முகாம். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தொகுதிக்குட்பட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ளது கேசிப்பட்டி. இப்பகுதியில் அதிக அளவு பழங்குடியின மக்களும் விவசாய மக்களும் வாழ்ந்து வருகின்றனர். மருத்துவ வசதி, போதிய மருத்துவம் குறித்தும் விழிப்புணர்வு இப்பகுதியில் இல்லாததால் கடந்த வாரம் கேசிப்பட்டியிலிருந்து இரத்த தான முகாம் குறித்து மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இதையடுத்து சனிக்கிழமை காலை பத்து முப்பது மணி அளவில் சமூக ஆர்வலர்கள் ஒன்றிணைந்து தனியார் பள்ளி வளாகத்தில் இரத்த தான முகாமினை துவக்கினர். இரத்த தான முகாமிற்கு ஆடலூர், கேசிப்பட்டி, பூமாலை, சோலைக்காடு உள்ளிட்ட மலை கிராமம் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து நாற்பதுக்கும் மேற்பட்டோர் பகல் பன்னெண்டு மணி அளவு இரத்த தான முகாமில் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினர். மலைப்பகுதி மக்களால் வழங்கப்பட்ட இரத்த தானத்தை மதுரை அரசு மருத்துவமனைக்கு வழங்க உள்ளதாகவும், இதனால் ஏழைகள் ஏராளமானோர் பயன்பெறுவார்கள் என்றும், மேலும் மருத்துவம் குறித்து கைப்பந்து, ஓட்டப்பந்தயம், கிரிக்கெட் உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் குறித்தும் விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்து வருவதாகவும், அடுத்த கட்டமாக இலவசமாக விளையாட்டுப் போட்டி மைதானம் துவங்க ஏற்பாடு செய்து வருவதாகவும் இளைஞர்கள் தெரிவித்தனர்.
என் பேர் சாலமோன். நான் இங்கே சோஷியல் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம் கில்கால் மினிஸ்ட்ரீஸ்லேருந்து. இந்த மலை ஏரியா கேசிப்பட்டி பகுதியை சுற்றி இருக்கிற எல்லா கிராமத்துலையும் பார்த்தீங்கன்னா இங்கே மலைவாழ் மக்கள் நிறைய பேர் வசிக்கிறாங்க. அவங்க மத்தியில் வந்துட்டு ரத்த தானத்தை குறித்த ஒரு விழிப்புணர்வே இல்லை. அவங்களுக்கு தேவைப்பட்டால் கூட அவங்க போய் கீழே கொடுக்க முன் வரல. ஏன்னா பயம், நிறையா குழப்பங்கள்லாம் இருந்துச்சு. ஸோ அதை ஒட்டி தான் வந்துட்டு இங்கே ரத்த தானத்தை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஐயப்பன் அண்ணன் டீம் எல்லா பேருமே சேர்ந்து டிஎம்கேலேருந்து ஒரு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி மாரத்தான், அதுக்கப்புறமா கிரிக்கெட் போட்டி, வாலிபால் போட்டி இதெல்லாம் நாங்கள் நடத்தினோம். அதன் மூலியமாக மக்களுக்கு கொண்டு போய் விழிப்புணர்வை கொண்டு போய் சேர்த்தோம். ரத்த தானம் பற்றி விழிப்புணர்வையும் பயத்தையும் போக்கணும். ஸோ அதன் முன்னிட்டு தான் வந்துட்டு மூணு மாதம் கழிச்சு நாங்கள் நடத்த போகிறோம்னு சொல்லியிருந்தோம். அதன் விளைவாக தான் இப்போ நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்ன வரைக்கும் வந்துட்டு ஒரு நாற்பது பேர் வந்துட்டு இதில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை முன்னெடுத்து செய்கிற ஐயப்பன் இருந்தாலும் சரி, அவங்களுடைய டீமாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள்.